Example 4.22. What length of the ladder is needed to reach the height of 7 feet along the wall when the base of the ladder is 4 feet from the wall? Round off your answer to the next 10th place. இப்போ இங்கே ஒரு வால், இது வந்து ஃப்ளோரு. இதில் வந்து சரித்து ஒரு ஏணி வச்சுருக்காங்க. அதை தான் லேடர் இங்கே வச்சுருக்காங்க. அது எவ்வளோன்னு தெரியல, அதனால் எக்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். அக்கார்டிங் டு நம்ம பித்தாகரஸ் தியரம் படி பார்த்தா இது ஏ, இது பி, இது சி. இதுதான் நம்மளுக்கு 90 டிகிரின்னு ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போது 90 டிகிரிக்கு ஆப்போசிட் ஆல்வேஸ் டு பி என்ன வரும்? ஹைப்பாட்டினஸ் வரும் அப்படின்னு தெரியும் இல்லைங்களா? அப்போ இவங்க கொடுத்துருக்காங்க வால் வந்து எவ்வளவு? 7 ஃபீட். அதை தான் ஏசி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இங்கே பிசின்றது அவே ஃப்ரம் that வால், அந்த லேடர் ஸ்டார்ட் பண்ணுற பொசிஷன் வந்து எவ்வளோ? 4 feet away from that ground இல்லைங்களா? அப்போ என்ன கேட்குறாங்க? Let x to be the length of the ladder. அப்போ எவ்வளோ லென்த்தில் இருக்குது அப்படின்னா x to be the length of the ladder. Okay, அப்போ BC is a 4, BC பாருங்கள் 4 ஃபீட் தானே ஃப்ரம் the ground. Okay, அப்போ ஏசின்றது அந்த height of the wall. By the Pythagoras theorem or Pantheon theorem, we have that AB square equal to AC square plus BC square அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்போது AB square அப்படின்போது என்னது? அது ஹைப்பாட்டினஸ் இல்லைங்களா? நம்மளுடைய கான்செப்ட் படி AB square equal to sum of the other two side ஸ்கொயர்ஸாக வரும் இல்லைங்களா? அப்போ AB square equal to BC square plus AC square. அதை தான் AC square plus BC square அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஏபி ஸ்கொயர் நம்மளுக்கு தெரியாது இந்த லேடரோட ஹைட்டு, அதை வந்து எக்ஸ் ஸ்கொயர்னு போட்டிருக்கோம். ஏசி ஸ்கொயர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 7 கொடுத்துருக்காங்க, அதனால் 7 ஸ்கொயர் போட்டிருக்கோம். பிசி ஸ்கொயர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 4 ஃபீட்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதனால் 4 ஸ்கொயர்னு போட்டிருக்கோம். X square x square as it is அப்படியே போட்டுக்கிறோம். 7 7 are 49 ஆகிடுது, 4 4 are 16 ஆகிடுது. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த 49 ப்ளஸ் 16 ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு 65 வருது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு அந்த ஸ்கொயர் எடுத்து இங்கே ஸ்கொயர் ரூட்டை போட்டுட்டா 65 அப்படின்னு வருது. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் root of 64 equal to 8 அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போது the number root of 65 is between the 8 and 8.1குள்ளே தான் வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ 8 square equal to 64 அப்படின்னம்னா is less than 65 and less than 65.61. அப்போ 8.1 the whole square. Therefore, the length of the ladder is approximately 8.1 feet அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். புரியுதுங்க இல்லைங்களா? அப்போது லேடர் அப்படின்றது இந்த ஏணி தான். இந்த ஏணியோது எவ்வளோ நம்மளுக்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ கிடைக்கிது? 8.1 ஃபீட் அப்படின்றது நம்ம ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூவாக நம்ம இங்கே போட்டுக்கிறோம்.